எனக்கு பர்சனலா நடந்த ஒரு விஷயம் சொல்றேன், யூஸ் ஆச்சுன்னா எடுத்துங்க. இப்ப எவனாச்சும் ஒருத்தன் நம்ம கிட்ட வந்து அவன் தான் அறிவாளி, நாம முட்டா பைய அப்படின்னு ஏதாச்சும் ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்றான்னு வச்சுக்கோ. அவன் கிட்டெல்லாம் வர வேணாம், எட்ட நின்று எந்திரிக்கும் போதே நமக்கு தெரிஞ்சு போயிடும், ஏதோ ஒண்ணு செய்யறதுக்காக நம்ம கிட்ட சனியே வருது, நமக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த நேரத்துல அவன்கிட்ட போயிட்டு ஆர்கியூ பண்றதோ இல்ல அவன்கிட்ட போயிட்டு நீ சொல்றது தப்புன்னு சொல்லி அவனுக்கு புரிய வைக்கிறதோ, இதையெல்லாம் எதையாச்சும் நீங்க பண்ண ட்ரை பண்ணீங்கன்னு வைங்களேன், அது இந்த சந்தானம் ஒரு படத்துல நிப்பாப்புல இல்ல, சந்தானம் ஆப்போசிட்ல ஆளை குட்டி வாடான்ட்டு விடிஞ்சிரும். விடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே நிப்பாங்க. அதே கதை தான். அந்த அதுக்கு ஒரு எண்டு பாயிண்டே இல்லாத அளவுக்கு ஆகி போயிடும் வைங்களேன். இந்த எட்டுக்குள்ள சுத்துற மாதிரிதான் சுத்திக்கிட்டே இருக்கணும், கடந்து இன்ஃபினிட்டி மாதிரி ஓடி போயிடும். அவங்கள்ட்ட நீங்க என்ன பண்ணல, அவன் முட்டா பையன் நிரூபிக்கிறதுக்கு நீங்க அறிவாளி நிரூபிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவன் முட்டாளுன்னு அவன் அவனுக்கு நிரூபிச்சுட்டா போதும். அதை எப்படிப்பா நிரூபிக்கிறது? அவன் போக்கில் அப்படியே போங்க. நமக்கு பிடிக்காது, வெறுப்பா இருக்கும், என்னடா இது இப்படி நம்மளை பண்ண வைக்கிறாங்களேன்னு கடுப்பாதான் இருக்கு. இருந்தாலும் ஒரு முறை நீங்க அதை பண்ணி காமிச்சு அந்த நாய் சொல்றது தப்பு அப்படின்னு அந்த நாய்க்கு புரிய வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அந்த நாய் உங்களை பார்த்தா அந்த வாழை அந்த காலுக்குள்ள விட்டுக்கிட்டு அடக்கிக்கிட்டு உட்காந்துரும். அது அதாவது எப்பயுமே எதிர்த்து பேசணுன்ற அவசியம் இல்லை, ஒத்து போய் கூட எதிர்ப்பை காட்டலாம். அவன் கூட அப்படியே டிராவல் பண்ணுங்க. அதான் என்ன ஒரே ஒரு விஷயம், அவன் அறிவாளின்னு அவனை நினைக்கிறப்ப நீங்க அவங்கிட்ட உன்னைய விட நான் முட்டாள் தான்ப்பா அப்படின்னு நாம நினைச்சுக்கிற மாதிரியும், இவன் நம்மளை விட முட்டாள் தான் அவன் நினைச்சுக்கிற மாதிரி அவனை ஃபீல் பண்ண வச்சுட்டீங்கன்னு வைங்கள, அதுக்கப்புறம் அந்த நாய் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உள்ளுக்குள்ள ஊசி ஏறும், ஊசி ஏறும். ஆனா ஒரே வார்த்தையை சொல்லிடுங்க, இங்க பாரு நீ சொல்றதைத்தான் நான் செய்யறேன், என்கிட்ட வந்து எதையும் இது ஏன் அப்படி போச்சு அது ஏன் இப்படி போச்சுன்னு என்கிட்ட நீங்க கேட்கக்கூடாது. அவனை அப்படியே விட்டு அந்த ரிசல்ட் வரும் இல்லையா, அந்த ரிசல்ட்டை வச்சு ஏதாச்சும் கேட்டாங்கன்னா எனக்கு என்னங்க தெரியும், எல்லாம் எங்க பாஸை கேளுங்க. அதான் பாஸ்னா நமக்கு ஒருத்தர் ஐடியா கொடுத்தான்ல, அவனை கூப்பிட்டு வச்சு கேளுங்க. ஆனா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை உன் பர்சனல் லைஃப்ல நீ பண்ணிடக்கூடாது. ஏன்னா பர்சனல் லைஃப்ல நீ பண்ணியன்னா லாஸ் நமக்கு. கடைசியில அவன் கேட்டா உனக்கு எங்கடா போச்சு புத்தி அப்படின்னு நம்மளை திருப்பிக்காங்க. அது உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்ல இருக்கணும். அந்த ப்ரொஃபஷனல் லைஃப்ல அவன் அந்த சீன்ல அவசியம் இருக்கணும். அவன் இல்லாம எந்த சீனையும் நீ ஓட்டக்கூடாது.
அவன் போடட்டும், அவன் நல்லா சீன் போட்டோம். அந்த சீன் போடுறதுக்கு கடைசியில நம்ம எல்லாம் சேர்ந்து செய்முறையை செய்வோம், கண்டிப்பா செய்வான். அந்த செய்முறையை செய்யறப்ப அவனுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். பாடியை எடுத்துட்டு ரோட்ல போவாங்கள பத்தியில ஆடிக்கிட்டு அந்த ஃபீலிங் இருக்கும். அவனை கூட்டிட்டு நீ முன்னாடி போறப்ப அவனுக்கு ம் அதனால எவனாச்சும் ஒருத்தன் ரொம்ப டார்ச்சர் பண்ணான்னா ஓரளவுக்கு சொல்லி பாருங்க. அந்த அளவுக்கு மேல அந்த நாய் அதை கேட்கலன்னு வச்சுக்கங்களேன், அந்த நாய் கல்லடி போட்டு தான் சாகணும்னு இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? நாம அந்த நாயை கௌரவமா கதவை மூடி திருத்தலான்னு பார்த்தோம். அதெல்லாம் எனக்கு முடியாது. நான் கிரவுண்ட்ல நிற்பேன், இஷ்டத்துக்கு எல்லாரும் எதை கொண்டு வேணாலும் எரிங்க, நான் எனக்கு அப்படி பட்டாதான் புத்தி வரும்னு அந்த நாய்க்கு தோணுச்சுன்னா அந்த நாயை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆஹ்?